அவர் அரசு ஊழியராக இருக்கவர் ஒரு கட்சிக்குள்ளே வரக்கூடாது.
ம்
ஆனாலும் வந்திருக்காருன்னா என்ன நோக்கத்தோடு வந்திருக்காரு, எவ்வளவு பொருளாதார மக்கள் பணத்தை சுரண்டி இருக்காருன்றது தெரியல. ஒரு எம்எல்ஏக்கு நிப்பாட்டியிருக்காரு அவங்க மனைவியை.
ம்
அப்போ சீமானுக்கு எத்தனை கோடி கொடுத்துருப்பார்?
என்ன சொல்றீங்க?
பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபா.
அவன் கட்சி விட்டு போறதுனால பொதுமக்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாருல்ல,
சார் அவனை சேர்ந்த மக்களுக்கான குரலாத்தானே சார் அவன் உன்கிட்ட வரேன்.
அப்படி யாரெல்லாம் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை.
உன் கட்சியில் உள்ளவனுக்கே ஜனநாயக உரிமை கொடுக்க மாட்ற, உனக்கு அதிகாரம் கொடுத்தா பொதுமக்களுக்கு நீ என்ன கிழிச்சு போடுவ? தெரியாம தான் கேட்குறேன்.
எங்களை போல உறுப்பினர் முத கொண்டு அவர் பேசுறதுக்கு அனுமதிக்கணும்.
என்ன சொல்றீங்க?
அந்த அஞ்சு பேரும் கொள்கை இல்லாதவங்க சார், கூட்டி கொடுக்குறவங்க சார். நான் சொல்கிறேன் சார்.
பெரிய பெரிய வார்த்தைலாம் பயன்படுத்தலையா சார்?
இல்லை அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சார்.
இல்லை என்னதான் சொன்னீங்க? அப்ப என்ன நடக்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
சார் காசுக்காக கட்சி நடத்துகிறான் சார். காசு கொடுக்குறவன் உழைக்கிறவன் கொள்கையோடு இருக்கவன்லாம் விரட்டி விடத்தான் சார் செய்வான்.
என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க திட்டமிட்டு பண்றாங்கன்னு அர்த்தம்.
திட்டமிட்டு
சிந்தனையால் ஜெகதீசன் சார் வரப்போறார் வெளியில், எழுதி வச்சுக்கோங்க.
என்ன சார் சொல்றீங்க? புதுசா இருக்கு.
உண்மையை சொல்கிறேன், ஜெகதீச பாண்டியன் அதிவிரைவில் ஒரு காணொலி கொடுப்பார், நான் உறுதியாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஜெகதீச பாண்டியனா? ஆனா சாட்டா அடி அடிக்க பயந்துருக்காங்கிறது ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல.
சாட்டை அடிக்க பாய்வான்ல, வாங்கி திங்கிறான்ல, அவரை வச்சு தானே எல்லாம் அந்த மேக்கப்லாம் போட்டால் தானே இன்னும் மேக்கப் ஆட்டையாக போடலாம். வெளியே எந்திரிச்சு போடா மயிர்னா அவனுக்கு ஆத்திரம் வராரா? என்னை போல ஆளுன்னா வெட்டி இருப்போம். எப்படி வன்முறையில் ஆத்திரம் சார்.
அது வன்முறை இல்லை சார்.
நான் வளர்த்த மரம் எனக்கே மரியாதை நிழல் தரலைன்னா
இந்தா இருக்கு பாருங்க வேட்பாளர், கொஞ்சம் அந்த கேமரா காட்டுங்க. இந்த வேட்பாளர் குடும்பம் இருக்கு பாருங்க. இந்த குடும்பம் இருக்க வர திருநெல்வேலியை பொறுத்தவரை நாம் தமிழர் வளரவும் செய்யாது, வாழவும் செய்யாது.
சீமான சட்டையை பிடிச்சில்ல சார், கழுத்தை பிடிச்சி கூட நெரிச்சிருவாங்க.
என்னதான் சொல்றீங்க
ஏன்னா உழைச்சவனோட உழைப்பையுமே.
சம்மந்தம் இல்லாமல் நம்மளோட பேசும்போது ஏன்னா அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கும். மறுபடியும் நம்ம ரொம்ப ஆசை பேசுறாரு, ஏன் கட்சிரா அது இருக்க நேரம்லாம் வெளியே போடா அப்படிங்க. அப்போ நான் பார்த்தேன், நான் வெளியே போகிறேன் அண்ணாச்சி வரட்டுமா அப்படின்னு நான் கிளம்பி வந்துட்டேன்.
சார்? வணக்கம்.
ஐயா வணக்கம்.
குறிப்பாக முன்ன எப்பொழுதும் இல்லாததை விட பார்த்தீங்கன்னாக்க மாவட்டந்தோறும் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகிட்டு வர்றாங்க. உச்சபட்சமான நிலையில் வந்து ஒரு விஷயம் என்ன நடந்ததுனாக்க, நிர்வாக கலந்தாய்வு கூட்டத்தில் போய் நிற்கும்போது ஒரு நாடார் சமூக இளைஞன் சில விஷயங்களை சொல்லி கேட்டிருக்காரு. உடனே வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னா வாய்ப்பு இருந்தால் இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு seeman கடுமையாக பேசியிருக்கார். அந்த இளைஞன் பத்தாண்டு காலம் பயணிச்சிருக்கார். அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா saattai duraimurugan அடிக்கிறதுக்கு முனைந்திருக்கிறார். அதுவும் தகவல் அவங்களே சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இதை வந்து அவங்க உட்கட்சி ப்ராப்ளமாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் பொது வழிக்கு வந்துருச்சு.
ம்
அதனால் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக என்ன சொல்கிறேன்னா, அவருடைய கட்சின்றது இன்றைக்கி கட்டோ என்ன சீட்டுக்கட்டு மாதிரி உடஞ்சிக்கிட்டே வருது.
கட்டுக்கோப்பாக இருக்கிறான்னு சொல்கிறாங்க.
யார் அவங்களா சொல்லிக்கிற வேண்டியது கட்டுக்கோப்பா. மாநிலம் முழுதும் அடிக்கடி இப்போ சொல்லுவாங்களா, அண்ணன் பசும்பொன் பாண்டியன் சொன்ன மாதிரி கூட மதுரையை அடிப்படையாக வச்சு தான் ஒவ்வொரு கட்சியும் பெரிய அரண்மனை கோட்டை கட்டி இருந்துருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
அதற்கான உழைப்பாளிகள், மதுரையோட உழைப்பு, மதுரையோடைய முன்னெடுப்பு, மதுரை மக்களுடைய ஒரு வாக்கு செலுத்தும் ஆளுமை, ஒரு கட்சி வலுப்பெறணுன்றதுக்காக உழைப்பு, அனைத்து மக்களை காட்டிலும் அதிக உழைப்பு போடுற கூடிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள். ஒரு கட்சி நல்லா இருக்கணும், ஒரு கட்சி தலைமையை விரும்பிட்டா அதுக்காக தன் உயிரையே தியாகம் பண்ணக்கூடிய ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் மதுரை தலை சிறந்ததாக வழங்குது.
ம்.
அது ரசிகர் கூட்டமாக இருந்தாலும் சரி, கட்சி ஆளுமைகளாக இருந்தாலும் சரி. அதுக்கு உதாரணமாக அண்ணன் சொன்ன மாதிரி மத்திய தொகுதி, மதுரை மத்திய தொகுதி எந்த யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஆட்சி அமைக்கிறது வரலாறாக தொன்று தொற்று இருக்குது. அது மாதிரி மதுரையை சேர்ந்த என்னைக்கு ஒரு ஒரு மாபெரும் பொறுப்பாளனை தனக்கு வலது கையாவோ இடது கையாவோ அந்த கட்சி கட்டமைக்கிறதுக்கு கொள்கை பிடிப்போட கொள்கை உறுதியோட ஒருத்தர் அவரோட பயணிச்சார், வெற்றிக்குமரன். அவரை விளக்குனதுக்கப்புறம் அந்த கட்சியில் என்ன சார், எல்லாருமே சொன்னாங்க, தான் பொண்டாட்டியை தள்ளி வச்சாலும் வைப்பாரே ஒழிய வெற்றிக்குமரனை தள்ளி வைக்க மாட்டாங்க அப்படின்னு கட்சியுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் சொன்ன காலத்திலிருந்து எவ்வளோ பேர் விலகி வந்தப்போ கூட வெற்றிக்குமரன் மேலே இது வச்சாங்க.
ம்.
ஆனால் இவருக்கு ஆப்பு வச்சவன் saattai duraimurugan.
சார் தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை தள்ளுமுள்ளுன்னா சார், ஒரு சின்ன மர கண்டுகளை வச்சு உருவாக்குறவனுக்கே உயிர் தண்ணி வண்ணி பாய்ச்சி ஒரு க இதை வளர்க்குறவனுக்கு எவ்வளோ கடுமையான ஒரு உழைப்பு இருக்கும். ஒரு கட்சி அந்த மாவட்டத்தில் வளர்க்குறதுன்னா சும்மாவா? எத்தனையோ மாவட்ட செயலாளர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஒரு கேத வீட்டிலேருந்து, கல்யாண வீட்டிலேருந்து, சடங்கு வீட்டிலேருந்து நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் தொண்டனா போய் பார்த்துருப்பான். இவன் சீமானை வளர்த்தான், சீமானை கொண்ட கொள்கையை வளர்க்குறேன்னு சொல்லி தான் அந்த ஒட்டுமொத்த மாவட்டத்தில் அலைஞ்சிருப்பான்.
ம். ம்.
அவன் எவ்வளோ பெரிய பொருளாதாரத்தில் இருந்திருப்பான். அவனோட அவனோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவன் தலைவனா சார்?
ம்.
அப்படி என்ன சார் இவன் தலைமை? இவன் இவனை தலைவனாக ஏற்றுக்கிட்டு உழைச்சவன் எவ்வளோ உழைச்சிருப்பான்? இந்த நாம் தமிழர்ன்ற கட்சி வளர்றதுக்கு எத்தனை லட்சம் பேரோட உழைப்பு இருந்திருக்கும். வெளியே எந்திரிச்சு போடா மயிர்னா அவனுக்கு ஆத்திரம் வராரா? என்னை போல ஆளுன்னா வெட்டி இருப்போம். எப்படி வன்முறையில் ஆத்திரம் சார்.
அது வன்முறை இல்லை சார்.
நான் வளர்த்த மரம் எனக்கே மரியாதை நிழல் தரலைன்னா சீமான சட்டையை பிடிச்சில்ல சார், கழுத்தை பிடிச்சி கூட நெரிச்சிருவாங்க.
ஆ. என்னதான் சொல்றீங்க?
ஏன்னா உழைச்சவனோட உழைப்பு இவன் சொகுசா இவங்க உழைப்பை பூரா வச்சு விற்று வெ விளையாக்கிட்டானே சார். ஆயிரக்கணக்கான கோடியை சம்பாரிச்சான் சார். அதுக்கு எடுபடியாக இருக்கவே மாமாக்காரன் saattai duraimurugan சார்.
அவர் சொல்றாருல, எனக்கு நான் என்ன அப்படி யாரோடையும் பழக மாட்டேன், சாதியவே நான் பார்க்க மாட்டேன் அப்படி இப்படி சொல்றாரு.
யாரு? விஎன் அரசுன்னு ஒருத்தர் இருந்தார். முந்தா நேற்று கூட, நேற்று திருமணத்தில் நான் நேரம் சொல்கிறேனே, நேற்று அண்ணன் ஐயா விஎன் அரசை சந்தித்தோம்.
ஆமா. ஆ. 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 ம்.
இவன் சாட்டை எவ்வளோ பெரிய துரோகி, மலேசியாவில் பண்டு ரெடி பண்ணி அண்ணன் சா விஎன்ஆர்எஸ் ஒரு காணொலி போடுறதுக்காக வீடியோ, அது என்ன சொல்லுவோம், யூடியூப் சேனல் தொடங்குறதுக்காக அங்கே இருக்க குழுக்கள், நம்ம தமிழ் குழுக்கள் சேர்ந்து ஒரு பொருளாதாரம் கொடுப்போம்னு சொல்லி பேசிக்கிருந்தாங்களாம்.
ம். ம். சரி, யாருக்கு?
நேற்று திருமணம் விஎன்ஆர்எஸுக்கு முன்னாள் அவர் நாம் தமிழர் தம்பி, என் தம்பியை வளர்க்குறேன் என் தம்பியை வளர்க்குறேன்னு இன்னைக்கு வரைக்கும் சீமா மேலே பற்றா இருக்கார்.
சரி. சரி, ஆமாம், ஒருங்கிணைப்பாளர். ம்.
எவ்வளோ அறுத்து போட்டாலும் விஎன்ஆர்எஸ் ஐயா விஎன்ஆர்எஸ் ஐயா இயல்பாக சந்தித்து பேசுகிறோம்.
ம். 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 ஆனால் கடுமை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு மறுபடியும்.
ஆமையா உண்மையை தானே, இவன் தான் எல்லாத்தையும் கட்டைய போடுறாங்கய்யா.
ஆ, யாரு?
அவர் நம்ம இவன் மாமாக்காரன் மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி சாட்டை தான் சொல்லியிருக்கான்.
ஓ, சாட்டையா?
நேற்று எங்கிட்ட சொல்லி இப்போ சங்கடப்பட்டார்.
ஓ.
அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன் தம்பி அப்படின்னாரு. எங்கள் மேலாம் பற்றாளர் தான் அவர்.
ம். சரி சரி.
இன்னைக்கு நாம் தமிழர் மேலே பெரிய பாசம் கொண்டவராக இருக்கார். அது என்னன்னா அந்த கொள்கை மேலே, seeman மேலே இல்லை, அப்புறம் சாட்டை திருமுறை மேலே.
ம்.
இவங்க பூரா சம்பாத்தியத்தில் நோக்கமாக இருக்காங்க.
ம்.
கொள்கையை அடகு வச்சு, தொண்டர்களை அடகு வச்சு கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து சம்பாரிச்சுக்கிருக்காங்க.
ம்.
அவங்ககிட்ட அப்படி இல்லை, கொள்கைவாதிகள்கிட்ட. அதனால் இந்த மாதிரி கொள்கைவாதிகள்லாம் ஆத்திரப்படுவாங்க. இன்னும் காலப்போக்கில் அடிக்கவும் செய்வாங்க. ரோட்டில் விட்டு அடித்தா கூட அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி சார் அதெல்லாம் நடக்குமா? என்ன சார் பேசுறது?
இந்திரா காந்தி அம்மாவே மிகப்பெரிய ஜாம்பவான் இந்திரா காந்தி அம்மா.
ம்.
இதே மதுரை பகுதிகளில் அன்னைக்கு பலா நெடுமாறன் ஐயா அல்லாட்டி உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு.
ம். ம்.
கொள்கை ரீதியாக அடிச்சுக்கிட்டாங்க அன்னைக்கு. இவன் காசை மட்டும் சம்பாரிச்சுட்டு மக்களை வித்துக்கு இருக்கவனை அடிக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? அவங்களாவது நேருவின் மகளே, சாதாரண ஆள் இல்லை, அவங்களுக்கே அந்த நிலைமை வந்துச்சுங்க.
ம். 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 ம்.
கோவப்பட்டாங்கன்னா நம்ம ஆளுக தமிழை வந்து எதையும் செய்வான் சார். தன்னு தன்மானத்துக்காகவும் உயிரை விடுறவன், சுய கௌரவத்துக்காக மரியாதைக்காக வாழ்கிறவங்க பூரா.
ம். ம்.
ஏன்னா ஒருத்தனை நம்பிட்டானா உசுரை கொடுப்பேன். அதே நம்ம உசுரை அவன் தப்பாக எடுக்கிறான்டான்னா அவன் உசுரையும் எடுப்பாங்க அவன். ஏன்னா பத்தாண்டுகள் அந்த தம்பி உழைச்சிருக்காப்புல.
ஆமாம், சொல்லி.
அவர் அவரோட பொருளாதாரம், அவரோட குடும்ப சூழல், எவ்வளோ வேதனையில் வெளியே வந்திருப்பார். நீ யாரா என் கட்சியை பேசுகிறன்னா, ஏன்னா அந்த ஆள் ஒரு ஆள் அவர் கட்சி நாம் தமிழர், அவர் மட்டும் கட்சின்னா அவரும் அவர் பொண்டாட்டி பிள்ளையும் மாமாக்காரனும் மூணு பேரும் இருந்துட்டு போக வேண்டியதானே.
ஆனால் சாட்டை அடி அடிக்க பயந்துருக்காங்கிறது ஒன்றும் புரிஞ்சுக்க முடியல.
சாட்டை அடிக்க பாய்வான்ல, வாங்கி திங்கிறான்ல, அவரை வச்சு தானே எல்லாம் அந்த மேக்கப்லாம் போட்டால் தானே இன்னும் மேக்கப் ஆட்டையாக போடலாம். சாட்டை எல்லா வேலையும் செய்கிறான்ல சார், எல்லா வேலையும் தான் செய்கிறான்.
எல்லா வேலையும்னா என்ன சார் சொல்கிறீங்க?
இதை விட சுருக்கமாக விரிவாலாம் சொல்ல முடியாது பொது மீடியாவில்.
ம்.
அவன் எல்லா வேலையும் செய்கிறதுனால கட்டின புருஷனை அடிக்க வந்தால் பொண்டாட்டி அடிக்கத்தானே செய்வா.
என்ன சார் சொல்கிறீங்க?
இது உண்மை தானே சார். மனைவி மாதிரி செயல்படுறாங்க. அந்த நாடகத்தெல்லாம் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்க உலகம் அறிந்த விஷயம். மாபெரும் சிந்தனையாளர் ஜெகதீசன் சார் வரப்போகிறார் வெளியில், எழுதி வச்சுக்கோங்க.
என்ன சார் சொல்கிறீங்க? புதுசாக இருக்குது.
உண்மையை சொல்கிறேன், ஜெகதீச பாண்டியன் அதிவிரைவில் ஒரு காணொளி கொடுப்பார், நான் உறுதியாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஜெகதீச பாண்டியனா?
எனக்கு வந்த
என்ன சார், என்ன சார் பிரச்சனை? அவரெல்லாம் முக்கியமான ஆளாச்சு சார்.
ஏங்க மாபெரும் முக்கியமான ஆளவே கழட்டி விட்டான் என் தலைவன்.
சரி சரி.
அவரெல்லாம் ஏமாத்துறான் அவனுக்கு. அவன் வந்து காசு அதை என்ன சொல்கிறேன், காசு வெள்ளைக்காரி நகை நட்டு அப்படி அந்த அந்த பாட்டில் நம்ம காசு பணம் துட்டு மணி மணின்ட்டு போயிட்டான்.
ம்.
இவங்கெல்லாம் என்ன தரான்? அதிமுகவில் எத்தனை கோடி வாங்கியிருக்கானோ, இன்னும் எத்தனை கோடி?
அவர் சமீபத்தில் ஒரு ட்வீட் போட்டார், அதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் இருந்தார்.
இல்லை இல்லை தொடர்ச்சியாக வாங்க போகிறேன் சார். அது போக தம்பி விஜய் வேற வந்துட்டார்.
ஆமாம், அதில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்ட மேற்கோள் போயிருக்காங்களே.
ஆ இல்லை போகிறாங்க போகல, அவங்கெல்லாம் புரியாத ஆளுங்க.
அதாவது நாகப்பட்டினம்.
அவங்களும் இந்த மாதிரி தான் ஒரு ரசிகர் கூட்டமாக போயிட்டாங்க. அது வேற, அவங்கள நம்ம வாழ்த்துவோம், அவங்கள களத்தில் சந்திப்போம். கொள்கையோட பெரிய பிடிப்போட ஒரு தலைமையை தலைவரை அடையாளப்படுத்தி வந்தவங்க அவங்களே கோமாளி ஆகிட்டாங்க, காசுக்கு விலை போயிட்டு இருக்காங்க, பல கோடிகளை சம்பாரிச்சிட்டாங்க.
ம்.
மலையை உடைக்க போகிறேன்றவன்ட்ட போய் போராட்டம் பண்ணுறேன்னு போய் நிற்பான், பின்னாடி மலைக்கு பின்னாடி போய் காசு வாங்கிட்டு வந்துடுறேன். அதே ஆள் அனுப்பி அதில் வழக்கு எடுக்கிறவன் கட்சிக்காரன், வாழ்கிறவன் இவனாக இருக்கான். அப்புறம் என்ன செய்ய சொல்கிறீங்க?
இந்த இளவஞ்சின்னு ஒரு முக்கியமான பொறுப்பாளர், மாநில மருத்துவ பாசறையுடைய தலைவராக இருந்தவங்க, அவங்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
பாசரிடம்
இவங்க நிற்கிற எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலும் கேண்டிடேட் இவங்க நாம் தமிழர் கட்சி தோற்பதற்காக பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகளிடம் ஆளுங்கட்சிகளிடம் பணம் வாங்குவதாக பயங்கரமான குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்காங்க. அது அது இன்னைக்கு மீண்டும் உறுதிப்படுத்துறாங்களே, என்ன சொல்றீங்க?
ஏங்க ரொம்ப லேட்டாக சொல்லியிருக்காங்க. நான் நடந்த உண்மையை சொல்கிறதுக்கு அவங்க ரொம்ப பா தெரியாமல் போய் நின்றுறது.
ம்.
ஆனால் புதுசு புதுசாக போன தடவை நின்ற வேட்பாளர் இந்த வட்டம் நிப்பாட்டினா தானே அந்த வகுசி தெரியும். புது வேட்பாளர்னால என்ன தெரியும்? இப்போ வேட்பாளர் நிறுத்துறதுல குளறுபடிகள் உங்களுக்கு நிறையா இருக்கு.
இளவஞ்சி சொல்றது அந்த அளவுக்கு உண்மையா என்ன?
நூறு சதவீதம் உண்மை சார். என்ன சார் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்.
எல்லா இடத்துலையுமே அப்படி தானே சார். டம்மி வேட்பாளர், ஏன் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் விலகிட்டு சொல்லலையா?
ஆமாம் சொன்னார்.
செங்கல்பட்டுல இருந்து இங்கே தூக்கி போட்டாரு நீ.
கருப்புரபாரன் சொன்னார்,
ஆ வே பிரபாகரன்
திருச்சி பிரபு சொல்கிறாரு.
சார், அவங்க கட்சியில் பாடுபட்டு ஆடு மாடாக பாடுபட்டு ஓடா தேஞ்சு பொருளாதாரத்தை அந்த பொறியாளர் பெரியவர்லாம் ஐயாலாம் திருச்சி பொறியாளர், அந்த பெரியவருடைய கொடுமையெல்லாம் பெரிய கொடுமை.
ம் ம்.
இவங்கெல்லாம் சும்மா விடாது சார். இவங்க தலைவருடைய பேரை சொல்லி பிச்சை எடுத்து ஒரு அஞ்சு பேர் தான் சார் மொத்தத்தில்.
என்ன சொல்கிறீங்க?
அந்த அஞ்சு பேரும் கொள்கை இல்லாதவங்க சார், கூட்டி கொடுக்குறவங்க சார். நான் சொல்கிறேன் சார்.
பெரிய பெரிய வார்த்தைலாம் பயன்படுத்தலையா சார்?
இல்லை அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க சார்.
இல்லை என்னதான் சொன்னேன், இப்போ என்ன நடக்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
சார் காசுக்காக கட்சி நடத்துகிறான் சார். காசு கொடுக்குற இவன் உழைக்கிறவன் கொள்கையோடு இருக்கவன்லாம் விரட்டி விடத்தான் சார் செய்வான். இவனுக்கு எந்த கொள்கையும் இல்லை சார்.
ஆனால் பின்னாடி எப்படியும் ஒரு ஆறு பேர் உறுதியாக இருக்காங்களா சார்?
சார் ஆறு பேரும் சுழற்சி முறையில் இருக்காங்களான்னு நல்லா பாருங்களேன். பேட்டா வாங்குறவனா தான் இருப்பாங்க.
ஆ.
இப்போல்லாம் அந்த மகளிர் அணி மகளிர் பெண்கள்லாம் பாவம் தங்கச்சி எல்லாம் புதுசு புதுசாக தான் இருக்காங்க.
காளியம்மாள் ரொம்ப நாளாக காணவே இல்லை, எந்த கூட்டத்தில் வர மாட்டாங்க.
இல்லை அவங்க அவங்க ஆல்ரெடி செட்டில் ஆகிட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க?
தங்கச்சி செட்டில் ஆகி போயிட்டுருக்காங்க.
ஆ.
சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் நங்குன்னு கொட்டுவாங்க. இவங்களை இவங்களை பற்றி எல்லா ரகசியமும் வெளியே வரும்.
அப்படியா?
அது போக இந்த மதுரையை மண்ணில் சேர்ந்த ஒருத்தர் வலுவாக கால் ஊண்டிக்கிட்டு இருக்கார்.
ம்.
நல்ல ஆம்பளை இந்த கட்சியில் மா நல்லா மீச வச்ச ஆம்பளை இருக்கான்னா
ம். என்ன சிம்ல மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க?
அவன்கிட்ட இருந்த அண்ணன்ட்ட இருந்தேன் தானே தம்பிகிட்ட வரேன்.
சரி.
நானா யோக்கிய, நானும் போய் அங்கே வாழ்க போட்டவன் தானே
ஓஹோஹோ, சொல்லுங்க சொல்லுங்க.
சார்.
ம்.
ஆர்கே நகர் ஃபோட்டோஸ்
என்ன சவால் வரைக்கும் சவாலுக்கு வாங்க.
சவால் என்ன சார்? நல்ல ஆம்பளே தைரியமானவங்க நம்ம மதுரைக்காரரை விமர்சிக்க சொல்லுங்கள் சார்.
ஆறு வெட்டி கூப்பிடணியா?
ஆமாம், விமர்சிக்க சொல்லுங்கள் இவங்க வகுசியை.
என்ன சொல்றீங்க? அதை விமர்சிச்சு தான் இருக்காங்க.
அவர் இன்னைக்கு வரைக்கும் மரியாதையோடு நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம்
இவங்களோட ஒட்டுமொத்த வகுசியும் அவர்கிட்ட இருக்கு.
ம்
எல்லாரும் இப்போ நம்ம நாம் தமிழரில் கொள்கையோடு போன எல்லாருமே பங்காளி பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஆ
புரிதலோட கட்சியை தொய்வாகி போச்சு, அவன் நடத்துறது சரியில்லை, அந்த கட்சியை வலுவாக நிறுத்தணும், நம்ம கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணும், தமிழ் தேசிய கொள்கை வெல்லணும் அப்படின்னு உணர்வாளர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை குடும்பத்தை இழந்தாலும் பரவாயில்ல, இந்த இயக்கம் வெற்றி பெறணும்.
ம் ம்
எப்படி ஒரு கோமாளி பேகையில் தெரியாமல் நம்பி கொடுத்துட்டோம், இனிமேவாது நல்ல ஆட்கள் ஒன்று கூடி பெரிய லெவலில் தலைவர்களுடைய அந்த தியாக செம்மல்களுடைய நினைவுகளையும் அந்த போற்றுதல் கூறிய சிந்தனைகளையும் உயர்த்தி பிடிக்கணுன்ற நோக்கத்தோட நவம்பர் இருபத்தி ஏழு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மலர்ச்சி இருக்குது, ஒரு மறுமலர்ச்சியே இருக்குது.
ம் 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 அப்படிங்களா? அப்படியா?
பெரிய தலைவர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க. அது உறுதியாக நடக்கிறதுக்கான பெரிய சாத்தியம் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி சரி. ம் சரி.
அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு விளங்கும். நாம் தமிழர்லேருந்து எத்தனையோ லட்சம் பேர் இங்கிட்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்
எனக்கு காதுக்கு வந்த செய்தி, நான் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக அதுக்கு ஆதரவாக இருக்கும்.
சரி சரி.
ஏன்னா கொள்கை வெல்லணும், தமிழர்கள் கொண்ட லட்சியம் வெல்லணும்.
ம் ம்
வாய்க்கு பத்தாம நான் கொள்கைவாதி, அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. இல்லை, வாய்ப்பே கொடுக்காதப்பே பல்லாயிரம் கோடி அடிச்சிட்டேன், வாய்ப்பை கொடுத்தா நாட்டை வித்துட்டு போயிடுவேன். இதில் கேரளா மீனவனை இதில் கேட்டுக்கிற நீ கேரளா மீனவனை தொட்டா
ஆமாம். இல்லை அவர் அது மட்டும் சொல்லலை சார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, டேய் நிருபருக்கு வேலை இல்லையா, என் கட்சியில் என் சொந்த விஷயம் அதையே நீ கேட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கு நாட்டுக்கு பிரச்சனையா அப்படின்னு இந்த வெளியேற விஷயத்தை பேசும்போது seeman மறுபடியும் பாயிறாரு.
இல்லை ஒன்று அவர் ஏதோ ஒரு ஆத்திரத்தில் ஏதாவது அவர் சூழல் தான் உங்களுக்கு தெரியுமே, குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ன மாதிரி ஏதாவது ஒரு தவறான சூழலில் இருந்திருப்பார்.
ஆ என்ன சொல்றீங்க?
கட்சின்றதே மக்களுக்கான பிரச்சனைக்கு தான் கட்சி. இப்போ நான் இருக்கேன்னா பொது பிரச்சனைக்கு தான்.
ம் அது ஏன் சொந்த பிரச்சனை உனக்கு என்னங்கிறாருல்ல.
ஏன் சொந்த பிரச்சனை உன் வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும், வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்.
ம்
அந்த தம்பியை வேலை வாங்கியிருக்க கூடாது.
ம்
பத்தாண்டுகள் அவன் பொண்டாட்டி வெளியை விட்டுவிட்டு ஒவ்வொருத்தனும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை பார்த்துருக்கான்.
ம்
நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சிக்கு தான். சீமான்றவன் கொடி கட்டி பறக்கிறதுக்கோ, seeman வந்து கோடியில் குமிக்கிறதுக்கோ, பெரிய பார்ச்சுனர் காரில் போகிறதுக்கோ, ஃப்ளைட்டில் போகிறதுக்கோ பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபா
அவன் கட்சி விட்டு போறதுனால பொதுமக்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாருல்ல.
சார். அவனை சேர்ந்த மக்களுக்கான குரலாத்தானே சார் அவன் உன்கிட்ட வரான். உன் கட்சியில் உள்ளவனுக்கே ஜனநாயக உரிமை கொடுக்க மாட்ற, உனக்கு அதிகாரம் கொடுத்தா பொதுமக்களுக்கு நீ என்ன கிழிச்சு போடுவ? தெரியாம தான் கேட்குறான். உன்னுடைய கட்சியில் இருக்கவனுக்கே ஜனநாயக முறைப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆ எப்படி சுற்றினாலும் அவனுக்கான உரிமை கொடுக்க உனக்கு தகுதி இல்லை. நீ எப்படி பொதுமக்களுக்கு உரிமை கொடுப்ப? மற்ற கட்சியை இழிவாக பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
தாசில்தார் வேற ஒருத்தர் வந்து உள்ள மாட்டிருக்காரு, அவர் கட்சி பொறுப்பாளர் இருக்காரு, அவர் மனைவி தான் வேட்பாளர்னு கேள்விப்பட்டான். அது ஒரு பக்கம் பேசும் போல இருக்கப்ப.
அது எப்பயுமே சீமானுக்கு வருமானம் தானே. தாசில்தார் மட்டுமா? டாக்டர்கள் எல்லாம் நிப்பாட்டுறது எப்படி? டாக்டரோட கணவர்களும் பெரிய தொழிலதிபர்கள் பணம் கொடுக்குறதெல்லாம் நிப்பாட்டுறாரு. இவர் வாங்கின லஞ்ச பணத்தை திருநெல்வேலி தாசில்தார் நிறையா காலி பண்ணுறதுக்கு இவர் தானே சரியான ஆள். ஏன்னா அவர் ஒருக்க மக்கள் பணத்தை சுரண்டி இருப்பார், அந்த பணத்தை சுரண்டுறதுக்கு சீமா வந்திருப்பார். இதில் ஒன்று
ஆனால் ஒரு அரசு ஊழியரே வந்து கட்சியில் நேரடியாக பங்கேற்றது ஒரு சர்ச்சையாக இருக்கு.
சார், இன்னொன்று அந்த அரசு ஊழியரை வந்து தமிழக அரசு முதல் அவர் கண்காணித்து அவர் என்ன பண்ணுறாருன்றதை கவனிக்கணுன்றது தமிழக முன்னேற்ற கழகம் ஒருத்தர் வேண்டுகோளாக வைக்கிறோம். அவர் அரசு ஊழியராக இருக்கவர் ஒரு கட்சிக்குள்ளே வரக்கூடாது.
ம்
ஆனாலும் வந்திருக்காருன்னா என்ன நோக்கத்தோடு வந்திருக்காரு, எவ்வளவு பொருளாதார மக்கள் பணத்தை சுரண்டி இருக்காருன்றது தெரியல. ஒரு எம்எல்ஏக்கு நிப்பாட்டியிருக்காரு அவங்க மனைவியை.
ம்
அப்போ சீமானுக்கு எத்தனை கோடி கொடுத்துருப்பார்?
என்ன சொல்றீங்க?
கொடுக்காமெல்லாம் அவன் நிப்பாட்ட மாட்டான் சார்.
தாசில்தார் கொடுத்த கோடிகளா? என்ன சொல்றீங்க?
சார் தாசில்தார்னா சும்மாவா நினைக்கிறீங்க நீங்கள்? என்ன சார், அரசாங்க சம்பளத்தை எதிர்பார்த்து வாழ்கிறவங்க அளவோட வீட்டில் இருப்பாங்க.
ம்
இவங்க வலுவாக இவன் கட்சியில் சேரானா, இவனே சீட்டிங் கட்சி, சீட்டிங் கட்சியில் ஒரு சீட்டிங் தானே சேரும்.
ம் என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்கிறதுக்கு என்ன சார், அந்த தாசில்தாரை முதல் தமிழக அரசிட்ட மீண்டும் வேண்டுகோள் வைக்கிறேன் சார்.
ம்
தாசில்தாரை ஒரு வட்டம் போட்டு கவனிக்க சொல்லுங்கள் சார்.
ம்
நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மேலே ஒரு கண்ணு வச்சு அவருடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கணும்னு தமிழக முன்னேற்ற கழகம்
ம் ம் லஞ்ச ஒழிப்பு மூலமாக அவரை செக் பண்ணினாக்கா சீமானுக்கு எவ்வளோ கோடிகள் போங்கிறது கன்ஃபார்ம் ஆகி நீங்கள் வேணா பாருங்க. அது மெயின் கோர்த்து விடுங்க அப்படி.
இல்லை, லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட நம்ம ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அந்த தாசில்தாரை லஞ்ச ஒழிப்புத்துறை கண்காணித்து அவருடைய வரவு செலவுகளை கைய கையகப்படுத்தி நேரடியாக பார்த்தா நம்ம தலைவன் சீமானுக்கு எவ்வளோ போயிருக்கு?
ம் போயிருக்குமா என்ன?
நூறு சதவீதம் போயிருக்கும். எதன் அடிப்படையில் அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாருன்றதையும் தெளிவாக வெளிப்படையாக வந்துடும். இது மாதிரி எத்தனை பேர்
ம் ம்
தவறான வழியில் சம்பாரித்த ரெண்டாம் நம்பர் கோ கோஷ்டி பூரா அங்கே சீமானை வளர்த்து விட்டுருக்காங்கன்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து நம்ம தமிழக முன்னேற்ற கழகம் தமிழக அரசுக்கு வேண்டுகோளாகவே வைக்கிறோம். இதை கண்காணித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட்டால் மீண்டும் நாம் தமிழரில் அனாவசியமாக ரெண்டாம் நம்பர் யாரும் சேராமல், அதுபோக ஏமாளி மக்கள் தன்னுடைய உழைப்பையும் வரிப்பணத்தையும் செலவிடாமல் இருப்பாங்கன்றது உங்களுடைய நோக்கம்.
ம் சரி. ம் ம்
அதில் இப்போ வேறு ஆயிரம் ரூபாயை பற்றி பேசுகிற.
ஆமாம்.
இல்லாதவன் வாங்கினா அந்த ஆயிரம் ரூபா உனக்கு கேவலமாக தான் தெரியும், ஏழைகளுக்கு போய் சேரும். நீ வாங்குகிற ஆயிரக்கணக்கான கோடிகள்லாம் என்ன சொல்கிறது?
துளி திட்டம், துளி திட்டம் சொல்லி ஆயிரம் ஆயிரம் சொல்ல சொல்றாங்க.
வாயில் வேற மாதிரி வந்துட போகுது.
என்ன சார் சொல்றீங்க?
எனக்கு என்ன திட்டம்? துளி திட்டமா?
துளி திட்டம். ஆமாம்.
எனக்கு வாயில் வேற மாதிரி வந்துடும். ஆயிரக்கணக்கான கோடியை வாங்கி செமிச்சுக்கிட்டு இருக்க, நீ இருந்த இருப்பென்னா இதில் வேற ரவுடி பயிலில் வச்சு எல்லாரையும் மிரட்டுறியான். என்ன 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 நினச்சிக்கிட்டு இருக்க தலைவா? நீ செய்கிறதெல்லாம் மக்களுக்கான பிரச்சனையாப்ப. அவன் பாவம் அவன் பொண்டாட்டி வெளியை விட்டுட்டு உனக்கா கட்சின்னு ஒரு கொள்கையை மேற்கொண்டுட்டோம், தலைவர் பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற கொள்கையோட வேலை பார்த்து வெட்டி பார்த்து அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பல நன்மைகளையும் செஞ்சு அவங்களுக்கான தேவையான உதவிகளை செஞ்சு உன்னுடைய கட்சியை அவன் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்து அதை வாக்காக மாற்றி உன்னுடைய அவன் வாங்கி கொடுத்த வாக்கில் நீ கொளிச்சு திங்கிற. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா நீயா போற, அந்த தொகுதி செயலாளர் தானே போகிறேன், அந்த மாவட்ட செயலாளர் தானே போகிறேன், அவனுக்கே நீ உரிமை கொடுக்க முடியலன்னா அவன் எப்படி உன் பின்னாடி தெரிவேன்? அவன் தூக்கி போட்டு அடிப்பான்ல. அப்புறம்
அக்கா சட்டை பிடிக்கிறது சரியா சார்?
இல்லை சட்டையை பிடிக்கும், அவனுக்கு உரிமை இருக்குது சார். உங்களை அண்ணன் நினச்சி தானே அவன் ரத்தத்தை சிந்தி பாடுபட்டான். நீ அண்ணனே இல்லை போடா வெண்ண என்னன்னா அவன் போடாங்கோ தான் சொல்லுவேன்.
என்ன சொல்கிறீங்க?
திரும்ப அண்ணன் தம்பினா அப்படித்தானே சார் பேச முடியும். அடித்து சட்டையை பிடிச்சி இழுக்கவும் உரிமை இருக்குது சார். சார் உனக்காக தாண்டா நான் வேலை பார்த்தேன் வீட்டில். ஒரு வீட்டில் ஒருத்தன் நல்லா ஒட்டுமொத்த பெரியவன் நல்லா இருக்குன்னா கீழே இருக்கவன் எல்லாரும் வேலை பார்க்கணும். நீ அந்த மாதிரி எல்லாரையும் வேலை பார்த்து கழுத்தில் மிச்சு விட்டு நீ மட்டும் சொகுசாக வாழ்ந்தா விடுவானா கீழே இருக்கவன்?
அதனால தான் அடிக்க போயிருந்திருக்காரு அவருமே.
அது தப்பு இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறான்.
அவர் சாட்டை அடிக்க போயிருக்காருல்ல அந்த அந்த ஆளையே.
சாப்பிட்டா அவன்கிட்ட வாங்கி திங்கிறவன்.
ஆ
இவங்களோட உழைப்பில் திங்கிறதுல இவன் முதல் ஆள்னா அவன் ரெண்டாவது ஆள். இப்படி வெளியே தள்ளிட்டாங்களே, அவனோட உழைப்பை வீணாக்கிட்டாங்களே, அவன் பொண்டாட்டி வெளியே நடுரோட்டில் விட்டாங்களே. இப்போ ஒரு தம்பி செத்தாரே, அந்த தம்பி செத்த கல்குவாரினால் பாதிக்கப்பட்டு கத்தியை குத்துனாங்களே சர்ச்சில் வச்சு, அந்த குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க இவங்க?
ஆமாம்,
தொடர்ச்சியாக அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவுறாங்களா? அந்த பிள்ளைய ஒரு ரெண்டு நாள் மேடை ஏற்றி கண்ணீர் இது பண்ணி உலக நாடுகளில் எவ்வளோ வசூல் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த தங்கச்சிக்கு போச்சா போகலையான்னு தெரியல. அதை வெள்ளரிக்க விட மாட்டாங்க. இது வரைக்கும் இவங்க நாம் தமிழர்களோட வசூல் பண்ணதுடைய கணக்கு வழக்கு என்னைக்காவது வெளியிட்டிருக்காங்களா?
அதான பிரச்சனையாகவே இருக்கு உள்ளன்றாங்க.
ம் இல்லை, இது வரைக்கும் அங்கே இருக்கவங்க நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. தொண்டர் அடிமட்ட தொண்டன் கேட்குறான்ல, நாம் தமிழரில் இருக்க தொண்டன் கேட்குறான் சார், நான் கேட்கல.
ஓகே,
தமிழக முன்னேற்ற கழகத்துக்கு அதுக்கு ஒன்றும் இல்லை. பாதிக்கப்பட்ட வெளியே வரையில பாதிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் நம்ம போய் அவனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கோம். இது தொடர்ச்சியாக இன்னும் இருக்க தம்பிகளும் உணர்ந்து செயல்படணும். யாருடைய பொருளாதாரத்தை வீணடிச்சிடக்கூடாதுன்ற தமிழக முன்னேற்ற கழகத்தோட நோக்கம்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.